அன்பான இனிய உறவுகளே, குமரன் ஃபாரின்ல இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் கங்கா எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏய் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு, எடுத்தா என்னடி அப்படின்னு சாரதா வந்து கேட்குறாங்க. நான் எதுக்கு எடுக்கணும், அவர் என் பேச்சை கேட்காம போனவர் தானே, அவர் ஃபோன்லாம் என்னால் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி, விஜய், பாட்டி எல்லாருமே என்னத்த என்னம்மா இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லல இங்கே சாரதா என்ன பண்ணுறாங்க, நானே எடுத்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்டேருந்து ஃபோனை பிடுங்குறாங்க. ஃபோன் வந்து கட் ஆயிடுது. அதுக்கப்புறம் சரி ஃபோன் வரட்டும் எடுப்போம் அப்படின்னுட்டு இருக்காங்களா. கரெக்டாக பார்த்தா அடுத்து என்ன பண்ணுறாரு குமரன், அடுத்து வந்து விஜய்க்கு அடிக்கிறாரு. விஜய் எடுத்துகிட்டு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. பேசையிலே பார்த்தீங்கன்னா ஏன் அவள் எடுக்க மாட்டேங்கிறா அப்படிங்கல, தெரியல பிரதர், தூங்குவாங்க போல இருக்கு அப்படிங்கிறாங்களா. எதுக்கு சும்மா சொல்கிறீங்க, நான் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், எனக்கு பிடிக்காம தான் நான் எடுக்கலை அப்படின்னு கங்கா கத்துறாங்க. உடனே சாரதா, ஏய் ஏய் எதுக்குடி இப்படிலாம் சொல்லி கொடுத்துட்ருக்க, பாவண்டி அந்த புள்ள அங்கே வேலை பார்க்க வேணாமா நிம்மதியா, நம்ம பொண்டாட்டி பேச மாட்டேங்கிறாளே, வேணுக்குனே இப்படி பண்ணுறாளே, நான் அந்த புள்ள மனசு சங்கட்டமாகாது. என்னம்மா அந்த புள்ள சங்கடம் ஆகாதுன்னா அப்போ உன் பெத்த புள்ள நான் சங்கடப்பட்டுட்டு இருக்கேனே, இது உனக்கு தெரியலையா, பெருசா தெரியலையா அப்படிங்கிறாங்க. அப்படி ஏய் பேசாம இருடி, மாப்பிள்ளை என்ன பேசுறான்னு கேட்கணும், தம்பி என்ன பேசுன்னு அப்படி பாக்குறாங்களா. ஸ்பீக்கரை போடுங்க தம்பி அப்படிங்கிறாங்க. விஜய் ஸ்பீக்கரை போட்டுறாரு. எல்லாம் நல்லா இருக்கீங்களா அத்தை அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கேன்ப்பா அப்படிங்கிறாங்க. விஜய்கிட்டையும் பேசுறாரு. இங்கே பாருங்க, நான் இல்லைன்னு நினைக்காதீங்க ப்ரோ, நான் அப்படி எப்படி அந்த வீட்டுக்கு இருந்தேனோ அதே மாதிரி நீங்கள் இருங்க, அவன் எதை பேசினாலும் சரி என்ன பேசினாலும் சரி ப்ளீஸ் பிரதர் அப்படிங்கிற. அட என்ன பிரதர் இப்பெல்லாம் நீங்கள் பேசிக்கிட்டு, அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன், காவேரி பற்றி உங்களுக்கு தெரியும், அதே மாதிரி தான் நானும் இந்த குடும்பத்துக்காக நாங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக நிற்போம், தோண நிற்போம், நீங்கள் பயப்படாமல் தைரியமாக நீங்கள் போன வேலையை கரெக்டாக முடிங்க, நல்லபடியாக வெற்றி பெற்று வாங்க அப்படிங்கிறாரு. ரொம்ப thanks brother அப்படின்னு சொல்லிட்டு, நிவின் நல்லா இருக்காங்களே, நிவினுக்கு நான் தனியாக பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கங்கான்னு மறுபடியும் மறுபடியும் கூப்பிடுறாரு. ஸ்பீக்கர்லாம் தான் இருக்குது, பேசுங்க பிரதர், என்ன சொல்கிறீங்களோ சொல்லுங்க அப்படிங்கல. கங்கா படக்குன்னு வெளியே போக போயில காவேரி போய் அக்கா நில்லுக்கா அப்படிங்கிறாங்க. ஏ என்னடி நில்லுக்காங்கிற, நீனும் உன் புருஷனும் வேற, நானும் என் புருஷனும் வேற, உன் புருஷன் மாதிரி இல்லை என் புருஷன், நீ உன் புருஷனுக்காக நீ என்ன வேணாலும் விட்டு கொடுக்கலாம், ஆனால் அப்படிங்கல. அக்கா அவர் என்னக்கா அப்படி தப்பு பண்ணாரு, நல்ல மனுஷக்கா நம்ம மாமா, நல்ல மனுஷன் நீ தான் நீ மெச்சிக்கணும், பொண்டாட்டி சொன்னால் இருந்திருக்கணும்டி, இப்போ நீ மட்டும் ஒரு கஞ்சாடை அப்படி பேசக்கூட வேணாம், நீங்கள் போக வேணாம்னு சொல்லக்கூட வேணாம், அப்படி அப்படி கஞ்சாடை காமிச்சு போகாதீங்க அப்படின்னாலே உன் புருஷன் அப்படியே வாழை சுருட்டிக்கிட்டு வந்து நிப்பாருடி அப்படின்னு கங்கா சொல்லல விஜய்க்கு சிரிப்பு வருது. இந்த அளவுக்கு நோட்டம் விட்டுருக்கு பாரு கோதாவரி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் கங்கா பார்க்குறாங்க, அப்படி இருக்காருன்னா நீ அவருக்கா நீ என்ன வேணாலும் பண்ணலாம், உனக்காக அவர் என்ன வேணாலும் கேட்கலாம், ஆனால் எனக்கு வாச்சது அப்படி இல்லையே அக்கா, நீ ஆசைப்பட்டுருந்தானாக்கா இந்த ஒட்டியானத்தை நான் பிச்சு பிச்சு திங்க போறேன்னா இல்லை என்னடி, நான் ஒரு பேச்சு கேட்டேன் அதுக்காக அவர் வாங்கி கொடுத்துட்டா அவர் உடனே அவர் மேலே எந்த தப்பு இல்லைன்னு ஆயிருமா அக்கா, அப்படி அவர் என்னதாக்கா தப்பு பண்ணாரு, இங்கே பார் தப்பு தான் தப்பு தான், எனக்கு எல்லாமே தப்பு தான், என் பேச்சை கேட்கல இல்லை இருக்கல இல்லை, அப்புறம் அவரோட நான் பேசிக்கிட்டு அப்படின்னு உள்ளார போயிடுறாங்க. எல்லாத்தையும் கேட்குற குமரன் வந்துட்டு, பிரதர் விடுங்க பிரதர், அவள் என்னன்னாலும் சொல்லிட்டு போட்டோம், நீங்கள் அவளை கொஞ்சம் பார்த்துக்குங்க அத்தை, நான் வச்சிடுறேன், நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு கிளம்பிடுறாங்களா. ஃபோனை வச்சிடுறாங்க. பார்க்குறாங்க, ச்சே இப்படி நோகடிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் அவளுக்கு ஒரு மாதிரியா இருக்கா, இன்னைக்கு ஃப்ரீயாக விடுங்க, அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தா வயிறு கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்குது கங்காவுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போங்கிறாங்க. போயிட்டு வந்துட்டு அங்கே எதுவும் இல்லைன்னு ஆயிடுது. அதுக்கப்புறம் நேர்த்தி கடன் நேர்ந்துக்கிட்டு சாரதா நேர்த்தி கடனை முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறம் என் கங்காவுக்கு மறுபடியும் பொறாம தலைக்கு ஓங்குது. ச்சே, நமக்கு தான் மாசமாக இருக்கும், நமக்கு ஏதாவது பார்த்தாலா வச்சாலா அப்படின்னு சண்டைக்கு வர இங்கே காவேரி இருந்துட்டு ஏக்கா அப்படிலாம் பண்ணுற, எதுக்குக்கா அப்படிலாம், ஏதோ அக்கா என் குழந்தை மேலே உள்ள ஆசையில பண்ணிருச்சு. உன் குழந்தை மேலே உள்ள ஆசை இல்லடி, உன் புருஷன் மேலே உள்ள ஆசை. அக்கா பணக்காரனா இருக்கனடி, நான் அதை சொன்னேன், நான் ஒன்றும் தப்பாக சொல்லலை. உன் புருஷன் பணக்காரன் வசதியானவன், அதனால அந்த தம்பி மேலே அப்படியே மாப்பிள்ளை தம்பி தம்பின்னு உசுர விடுது. இதே என் புருஷன் வசதியாக இருந்தா வரட்டும் வரட்டும் போயிருக்கார்ல, அவரும் வசதியாக வருவார் அப்படிங்கிற கோதாவரி நினச்சி சிரிக்கிறதா என்ன பண்ணுதுன்னே தெரியலையேன்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் அக்கா இங்கே பாருக்கா, நீ பணத்தை வச்சே எடை போடாதக்கா, மனசை பாருக்கா அப்படிங்கிறாங்க. ஏ நீ இருத்துடி, உனக்கு தானடி எல்லாமே சாதகமாக இருக்குது, அதனால நீ சந்தோஷமாக தான் பேசுவ. கட்டின புருஷன் உன் புருஷன் உன் பக்கம் நிற்கல, கட்டாத புருஷன் என் புருஷன் உனக்கு ஒரு தாய் மாமன் இல்லை, தாய் அளவுக்கு என் புருஷன் உன் மேலே பாசமாக இருக்காரு. அதோட இருந்தா இந்த பாட்டி, இதோ இந்த எங்கள் அம்மா இன்னும் ஒருத்தி இருக்காளே அங்கே பரிச்சை எழுத போயிருக்கணும் நர்மதா, எல்லாம் காவேரிக்கா காவேரிக்கான்னு உன் காலத்தாடி சுற்றிக்கிட்டு வர்றாங்க, அப்படி என்னதான் பண்ணியோ அப்படின்னு சொன்னோன்னே ஐயோ அப்படிங்கிறாங்க பாட்டி. உடனே ஏய் நீ இந்த மாதிரி சிடு சிடுன்னு விழுந்தா யாரடி உங்கள்கிட்ட வந்து பேசுவா அப்படிங்கிறாங்க. ஆமா பாட்டி, நான் சிடு சிடுன்னு தான் விழுகிறேன், உங்களுக்கெல்லாம் வயித்தெரிச்ச அப்படிங்கிறாங்க. உன் பிள்ளைக்காக இங்கே பாரு, பெத்த தாயி உன் பிள்ளைக்காக விரதம் இருந்துட்டு எல்லா நேர்த்தி கடனையும் முடிச்சுட்டு வந்திருக்கு, என் பிள்ளைக்கு கொஞ்சமாவது வேண்டுச்சா அப்படின்னு ரொம்ப ஓவரா பேசணும்னு சாரதா கோவம் வந்துடுது. சும்மா நிறுத்துடி அப்படின்னு கத்துறாங்க. பாக்கையில என்ன நினைச்சிட்டு இருக்க, காவேரி வைத்திருக்க குழந்தைக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு உனக்கு தெரியுமாடி அப்படின்னா காவேரி ஒரு மாதிரி அம்மா பார்க்க விஜய் உடனே அத்தை நீங்க சும்மா இருக்க அப்படி இருங்க அப்படிங்கல, நீ சும்மா இரு தம்பி, இவ ரொம்ப பேசுறா அப்படின்னு சொல்ல வராங்க. சொல்ல விடாம தடுக்கிறாங்க. காவேரி இருந்துட்டு அம்மா என்னம்மா பிரச்சனை சொல்லுங்க சொல்லுங்கன்னு கத்துறாங்க. ஏய் நான் சொல்றேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஸ்கேன்ல என்னென்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனை இருக்கு, குழந்தைக்கு இந்த மாதிரி ஏதாவது ஆபத்து வரும் அப்படின்னு விஜய்கிட்ட வந்து டாக்டர் சொன்னதாகவும் அதை தாண்டி அதனால தாண்டி நான் உன் பிள்ளைக்காக நான் வேண்டனே, மற்றபடி எனக்கு ரெண்டு பேர பிள்ளைகளும் ஒன்று தாண்டி அப்படிங்கிறாங்க. கங்கா பார்க்குறாங்க. அப்போ தங்க சொல்ல வேண்டியதானே, இந்த மாதிரி பிள்ளைக்கு ஏதாவது வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டா நானும் சந்தோஷப்பட்டிருப்பேன்ல, அம்மா நமக்காக இல்லைன்னாலும் தங்கச்சிக்காக பண்ணட்டும் அப்படின்னு நானுமே வேண்டுதல் வச்சிருப்பேனே அப்படின்னு கங்கா சொல்ல, இப்போ என்னடி முடிஞ்சு போச்சு விட, அதுக்கு ஏன் இப்பெல்லாம் பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து காவேரி கங்காவை தடுக்கிறாங்க, சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. ஆனாலும் எங்கடி காவேரி உனக்கு தெரியுமாடி, எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்ட்டு, என்ன விஜய் என்ன சொல்றீங்க, என் பிள்ளைக்கு ஆபத்தா அப்படிங்கல. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இப்போதான் நல்லா வந்துருச்சுல டாக்டர்மா, இந்த மாதிரி அடுத்த ஸ்கேன்ல எல்லாம் தெரியும், நல்லா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஒரு சின்ன ஒரு குறையா இருந்துச்சு, அதனால தான் அத்தை வேண்டியிருந்தாங்க, இப்போ ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுச்சு, நீ பயப்படாத விடு அப்படிங்கிறாங்க. கங்கா பார்க்குறாங்க. அப்படியே காவேரிக்கு ஒரு மாதிரி ஆகுது, தலை சுத்துது. ஏன் என்னடா என்ன அப்படின்னு சொல்லி தாங்கி பிடிக்கிறாரு. நீ வா, நமக்கு வெளியில போயிட்டு உனக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம் அப்படிங்கிறாங்க. வேணாம் நான் வரல, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, சரி கோயிலுக்கு போமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு கிளம்புறாரு.
அதே பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு மாதிரியாக போகிறாரு. என்ன பாஸ் நீங்கள் ஒரு மாதிரியாகவே இருந்தீங்க, ஆனால் குழந்தைக்கு ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சிச்சுல, அப்புறம் ஒரு மாதிரியாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே போகிறாங்க. இல்லை காவேரி, இது ஒரு வேறு பிரச்சனை அப்படிங்கிறாங்க. என்ன பாஸ் சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போகிறாங்க. நீங்கள் இரு, உனக்கு ஐஸ்கிரீம் தானே வாங்கி தரணும், பாவம் நீ அன்னைக்கு குடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு ஐஸ்கிரீம் வாங்குற போகிறாரு. போகும்போதே இங்கே நிவினுக்கு ஃபோன் அடித்து பேசிடும்னு சொல்லிட்டு நிவினுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன விஜய் சொல்லுங்க அப்படிங்கிற யமுனா பார்த்துட்டு இருக்கு. என்ன அப்படியே ஃபோன் எடுத்துகிட்டே போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்து என்ன பேசுகிறாங்கன்னு ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ தான் விஜய் பேசுகிறாங்க. நிவின் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், வர்றீங்களா கொஞ்சம் அப்படிங்கிறாங்க. என்ன பிரதர் என்னாச்சு அப்படிங்கிறல. அட வாங்களேன் அப்படிங்கிறாங்க. நான் பசுவை பற்றி தான் ஒன்று பேசணும் அப்படிங்கிறாங்க. என்ன ஆச்சு? அது முக்கியமான வேலை வாங்க அப்படிங்கிறாங்க. பசு முன்னாடி பண்ண வேலை தெரியுமா 2 நாளைக்கு முன்னாடி அப்படிங்கிற. என்ன பண்ணா அப்படிங்கிறதான் இந்த மாதிரி காவேரியை ஆக்சிடென்ட் பண்ண தெரிஞ்சான் தெரியுமா, நான் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நீ காவேரி நேரம் இல்லாமல் போயிருப்பா. ஐயோ என்ன சொல்கிறீங்க, இப்போ காவேரிக்கு என்னாச்சு அப்படிங்கிற காவேரி காவேரிங்கிற மட்டும் காதில் விழுகுது. என்ன காவேரிகிட்ட பேசுகிறாரா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு நிற்க, நீங்கள் வைங்க சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இடத்த கேட்டுக்கிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு வண்டி எடுக்கிறாங்க. நில்லுங்க அப்படின்ட்டு எங்கே போகிறீங்க அப்படிங்கிற. எங்கே போகிறேன் உனக்கு என்ன, நீ யார், உனக்கெல்லாம் நான் ஏன் பதில் சொல்லணும் அப்படின்ட்டு போக, போங்க போங்க காவேரி வர சொன்னோன்னு பறந்துட்டு போகிறாரு ஐயா, இந்த பார் இன்னைக்கு கையங்கலமா பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகுதுங்க இந்த பிள்ளையும். அங்கே போனால் பார்த்தீங்கன்னா இவர் உள்ளார பேசிக்கிட்டு இருக்காங்களா. பேசிக்கிட்டு இருக்கையில கரெக்டாக இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, வேற ஏதோ சொல்லணும்னு சொல்லிட்டு உள்ளார போகிறாங்க. போனால் இங்கே நிவின்ட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு அப்படியே அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. விஜய் பார்க்குறாரு காவேரி, காவேரி நீ கேட்டுட்டியாம்மா அப்படிங்கல. அப்போது என்னை வந்து விபத்துக்கு உள்ளாக்குனது அந்த பசுதானா அப்படிங்கிறாங்க. டேய் ஏன்டா அப்படி பண்ணுற வாடா அப்படி சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. வெளியில் உட்காடுறாங்க. அழகா சூப்பராக இருங்க அந்த இடம், நல்லா சாப்பிடு நீ சாப்பிடு அப்படிங்கல. இல்லை அப்போ என்னை பயத்துக்கு உண்டாக்குனது அந்த பசுவா, அவனை எப்படிங்க சும்மா விட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா அடுத்தடுத்து நம்ம வீட்டில் ஒரே பிரச்சனை, என்ன எல்லாமே அப்படியே போயிடுச்சு, ஆனாலும் நான் விட மாட்டேன், அவனை நான் சும்மா விடுவேன்னு நினைக்கிறியா, நீ கவலைப்படாத, நான் அவனை பண்ணுற விதத்தில் பண்ணுறேன் அப்படின்னுட்டு இருக்காங்க. என்னால் ஆற முடியலைங்க, இன்னும் நான் மரண பயத்தை நான் உணர்ந்துக்கிட்டே இருக்கேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. டேய் அழுகாதடா அப்படின்னு எந்திரிச்சு வந்து அப்படியே தோலை தட்டி கொடுக்குறாங்க. சாரிடா உங்ககிட்ட சொல்லாமல் இருந்ததுக்கு, நீ ஏதாவது இந்த மாதிரி ஆயிருவேன் தான்டா சொல்லலை, போடா ஒன்றா இப்படியே சொல்லுங்க, உன் பிள்ளைக்கு எதுவும் ஆயிரும் பிள்ளைக்கு எதுவும் ஆயிரும்ட்டு நான் ஒரு மாதிரி ஆவேன் நீங்கள் நினைக்கிறீல்ல, என் புருஷன் எதையுமே மறைக்க மாட்டார் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். டேய் சாரிடா, நான் உன்கிட்ட தப்பான விஷயமா மறைக்க நினைக்கலடா, சாரிடா அப்படிங்கிறாங்க. ஆமாம் குழந்தைக்கு ஏதாவதுன்னா எங்கள் அம்மா கிட்ட சொல்லிக்கிங்க, என்கிட்ட சொல்லலை. இதே மாதிரி இந்த பசு பண்ணியிருக்கலாம், அதை நீ என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே வச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இப்போ நிவின்கிட்ட சொல்கிறீங்க, என்னை மனுஷியாவே நினைக்கல அப்படிங்கிறாங்க. ஐயோ சாரிடா, தப்பு தான் தப்பு தான், இப்போ அவனை என்ன பண்ண போகிறீங்க, உங்களுக்கு ரத்தம் கொதிக்கலையா, அவனை சும்மா விடலாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான் ஐடியா பண்ணியிருக்கேன், அதுக்கு தான் நிவினை வர சொல்லியிருக்கேன், போலீஸ் ஸ்டேஷன் போகிறோம், போயிட்டு அவனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று வேணுமா, இல்லை எனக்கு வேணாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளார போயிட்டு காசை கொடுத்துட்டு காசை கொடுக்குறதுக்கு போகிறாங்க. போயில அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது, அங்கே நின்று ஃபோனை பேசுகிறாங்க. கரெக்டாக நிவின் வந்துடுறாரு. வந்த கையோட என் காவேரி உட்காந்துட்டு இருக்கு, ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கா.
நிவினும் காவேரியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. வாங்க நிவின் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஐஸ்கிரீம் சாப்பிடுங்களேன் அப்படின்னு ஒரு சாக்லேட் இருக்குது. இல்லை வேணாம் அப்படிங்கிறாங்க. இந்த ஐஸ்கிரீம் நல்லாயிருக்கும் சாப்பிடுங்க அப்படின்னு கொடுக்கல, வேணாம் காவேரி அப்படிங்கிறாங்க. அடுத்து விஜய் வராங்க. நிவினை பார்த்துறாரு. பார்த்துட்டு அவருக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து இந்தாங்க நிவின் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. ஹலோ ஹலோ பிரதர் வேணாம், அட புடிங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு இன்னொன்று வாங்கலாம்னு சொல்லிட்டு உள்ளார போயிடறாங்க. கரெக்டாக யமுனா பேய் வருதுங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நினச்சேன்டா நினச்சேன் நீங்கள் ரெண்டு பேரும் இதுக்காகத்தான் வருவீன்னு அப்படின்னு டக்குன்னு என்ன பண்ணுது, ஃபோன் எடுத்து ஃபோட்டோ எடுக்குது, வீடியோ எடுக்குதுங்க. ரெண்டு பேரும் மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. காவேரி வந்து இந்த மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லி அழுகுது. பசு இப்படி பண்ணிட்டான், எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா, என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லி அழுகுறாங்களா. அழுகவும் நிவின் என்ன பண்ணுறாங்க, காவேரி அழுகாத அப்படின்னு அப்படி கண்ணுக்கிட்ட வந்து லைட்டாக கையை கொண்டாடுறாரு. ஆனால் டக்குன்னு கையை எடுத்துடுறாங்க. காவேரி அதெல்லாம் எதுவும் நினைக்காத காவேரி, ஒன்றும் ஆகாது, அதான் விஜய் இருக்கார்ல ஐடியா பண்ணுவார், அவனை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. நீ அழுகாத அப்படிங்கல. சரி நிவின் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது தெரியுமா அப்படிங்கல. நிவினுக்கு ஒரு இடத்துல வந்து ஃபோன் வருது. ஃபோனை பார்க்குறாங்க. யார் அப்படின்ட்டு டக்குன்னு கட் பண்ணுறாங்க. யார் ஃபோனில் அப்படிங்கல, தெரியலம்மா நம்பர் வேறு மாதிரி வருது அப்படி. அதாவது தான் ஃபோன் எடுத்தால் எடுக்க மாட்டாருன்னு ஆட்டோக்கார் நம்பர் வாங்கி அடிக்கிறாங்க. எடுக்கலைங்க. சரி நம்ம ஃபோன்லேருந்தே அடிப்போம் அப்படின்னு தான் ஃபோன்லேருந்தே அடிக்கிறாங்க. ஃபோனை பார்க்குறாரு. பார்த்த கையோட யமுனா தான் அடிக்கிறா அப்படிங்கல, பேசுங்க அப்படிங்கல ஃபோன் எடுத்துட்டு அங்கிட்டு போகிறாரு. என்ன யமுனா அப்படின்னு கேட்க, எதுக்கு இப்போ நீ ஃபோன் பண்ணுற? இல்லை நீங்கள் எங்கே போயிருக்கீங்க, வரும்போது தலை வலிக்குது, மாத்திரை வாங்கிட்டு வரீங்களா அப்படிங்கல. உனக்கு தலை வலிச்சா என்ன வலிக்காட்டி என்ன, நீ தான் என்னை புருஷனாவே மதிக்கிறதுல, அப்புறம் எது கேட்குற? சரி இப்போ எங்கே போயிருக்கீங்க, ஏன் இப்படி சிடு சிடுன்னு விழுகிறீங்க அப்படிங்கிறாங்க. நான் இங்கே முக்கியமான வேலைக்கு வந்திருக்கேன், ஃபோனை வை. இருங்க இருங்க ஃபோனை வைக்காதீங்க, நீங்கள் எங்கே போயிருக்கீங்கன்னு எனக்கு சொல்லி ஆகணும் அப்படிங்கிறாங்க. நான் எங்கே போனால் உனக்கு என்ன அப்படிங்கல. இங்கே பாருங்க, நீங்கள் அந்த காவேரி தான் பார்க்க போறீங்கன்னு நான் நினைக்கிறேன், உண்மையை சொல்லுங்க அப்படிங்கல. ஆமாடி இப்போ என்ன பண்ணுங்கிற, ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போறாரு. ஃபோனை வச்ச கையோட அங்கே தூரத்துலேருந்து பார்த்துட்டு செம்ம கோவம் வருது, அழுக வருது. அட பாவி, அடி அக்கா, நீலாம் ஒரு மனுஷியாடி, ஏண்டி இப்படி உன் மேல உயிரா இருக்கிற ஒரு புருஷனை விட்டுட்டு இப்படி தங்கச்சி புருஷன் கூட பார்க்காம ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணே வண்டி எடுங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லி திருப்புறாங்க. கரெக்டாக இவங்க போக விஜய் வராருங்க ஐஸ்கிரீமோட. ஐயோ இதாங்க விதிங்கிறது, 3 பேரும் ஒன்றா இருந்து பார்த்துருந்தா கூட விஜய் கூட இருக்கான்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் செம்ம கோவத்தோட இங்கே வீட்டுக்கு போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் என்ன பண்ணுறாங்க, நல்லபடியாக பேசி முடிச்சு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு வாங்க நம்ம போலீஸுக்கு போவோம் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போயிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி என் பொண்டாட்டியை வந்து இந்த மாதிரி மோத பார்த்தான் அப்படின்னு சொன்ன கையோட கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறாங்க. நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க, அவனை ஏன் சார் வெளியில் விட்டீங்க, அவன் மேலே தான் கொலை கேஸ் இருக்குல்ல, அவனை பிடிச்சி உள்ளார போடுங்க அப்படி இப்படிங்கிறாங்க. சார் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களா, அந்த வெள்ளம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போயே கிளம்புங்க சார், ப்ளீஸ் சார் அப்படிங்கிறாங்க. அங்கே இருக்கிற ஒரு நேர்மையான நல்ல மனுஷன் போல இருக்கு. சரிப்பா நாங்கள் இப்போயே கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. இவங்க 3 பேரும் பின்னாடியே போகிறாங்க. அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னுட்டு நேராக பசுபதி வீட்டுக்கு போகிறாங்க. போலீஸ் போயிட்டு அரெஸ்ட் பண்ணுறான் அப்படிங்கிறாங்க. நான் இந்த மாதிரி அவன் பொண்டாட்டி மேலே ஏற்றுனேன் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படிங்கிறாங்க.
ஆதாரமாக அங்கே இருக்கவங்க எல்லாரும் சாட்சி சொல்கிறதுக்கு வர்றாங்க அப்படின்னு விஜய் காவேரி போய் நிற்கிறாங்க. ஓ நீங்களும் தான் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்பா நீங்கள் சும்மா சொன்னதை வச்சுலாம் என்னை அரெஸ்ட் பண்ண முடியுமா? இவங்க என் மேலே பகையில் இப்படி கொடுக்குறாங்க, நான் எந்த இதுவும் பண்ணலை, நான் எங்கேயும் போகல, நான் இப்போ தான் ஊர்லேருந்தே வந்திருக்கேன் அப்படின்னு பொய்ய சொல்கிறாங்க. எதா இருந்தாலும் ஸ்டேஷன் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கூப்பிட்றாங்க பசுபதியை. பசு ஆனால் வர முடியாது அப்படிங்கிறாரு. சார் இவெல்லாம் வரமாட்டேன் சார், அடிச்சு வச்சு கூட்டிகிட்டு போங்க சார் அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. டே என்னடா என்ன ரொம்ப பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு, என்ன காவேரி நீலாம் ஒரு ஆளுன்னு உன்னை நான் வந்து வண்டியை விட்டு ஏற்ற போகிறேன்னா, என்னடா நிவின்னு நீ இன்னும் இவங்களுக்கு சொம்பு தூக்குறதை விடுற இல்லையா, என்ன பண்ணுறது பழையதுன்னு சொல்லி இங்கே பாரு வேணாம் விட்டுரு அப்படின்னு விஜய் கத்த ஆரம்பிக்கிறாங்க. காவேரி அதே மாதிரி கத்துறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்கேன்னு, ஏ என்னப்பா உண்மையை சொல்ல போனால் தடுக்கிறீங்க, பழைய ஞாபகத்தில் தெரியாடா உன் ஆள் முன்னாள் காதலிங்கிறக்காண்டி இப்படி லோலோன்னு அலையிறியா, வெக்கமல்ல தூ அப்படின்னு சொல்ல செம்ம கோவம் வந்துடுதுங்க விஜய்க்கு. அடிச்சு தூக்கி போட்டு துவம்சம் பண்ணுறாரு பசுபதியை. பார்க்குறாங்க. சார் சார் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே பாருங்க சார் அப்படின்னு கத்துறான். உடனே போலீஸ் வந்துட்டு விஜயை பிடிச்சி இழுக்கிறாங்க. என்ன சார் நீங்கள் இப்படி ஸ்டேஷன் கூட பார்க்காம இப்படியே அடிக்கிறது? சார் அவன் எப்படி கேவலமாக பேசினா சார், என் பொண்டாட்டி இன்னொருத்தனோட பேசினா நான் சும்மா விடுவேனா சார்? உங்களுக்கே சொல்லுங்கள் சார், உங்களுக்கு பாவமாக தெரியலையா ஒரு பொண்ணை பற்றி பேசுறது அப்படிங்கல. தெரியுதுப்பா தெரியுது, அதுக்காண்டி எங்கே முன்னாடி ஸ்டேஷனை வச்சு இப்படிலாம் அடிக்கக்கூடாதுப்பா, எங்களுக்கே அடிக்கிறதுக்கு ரைட்ஸ் இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. அப்புறமா சார் இவன் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சார், நான் அங்கே போய் சிசிடிவி கேமரா பாருங்கள் சார், அங்கே இருக்க கடைக்காரவங்க எல்லாருமே சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. சரி சார் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே இல்லை போங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பசு என்ன பண்ணுறான், என்னை வெளியில் விடுங்க. எதுக்கியா வெளியில் விடணும், நீ 3 நாளாக சைன் போடவே வரல, என்ன நினச்சிட்டு இருக்க, உள்ளார போயா அப்படின்னு சொல்லிட்டு பசுவை தூக்கி உள்ளார போட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே போய் அந்த கடையில் போய் கேமரா போய் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்த்தா கரெக்டாக அவன் வந்து பசு மண்டை தெரியுதுங்க அதில். சூப்பராக இருக்கே, அப்புறம் இதை விட என்ன வேணும், அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ளார தூக்கி போட வேண்டியது அப்படின்னு அந்த நல்ல போலீஸ் சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நிவின் என்ன பண்ணுறாங்க, சரிம்மா நான் கிளம்புறேன் பிரதர் அப்படிங்கிறாங்க. எனக்கு யமுனா வேற ஃபோன் அடிச்சுட்டே இருக்கா, நான் போகிறேன் அப்படின்ட்டு கிளம்புறாங்க. விஜய் காவேரியும் நீ போ நிவின் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுறாங்க. அடுத்து ரெண்டு பேருக்கும் தூக்கமே இல்லைங்க, ஒரு மாதிரி ஆகுது. விஜய் அப்படி தோள் மேலே கட்டி சாஞ்சுக்கிறாங்க. நம்ம காவேரி என்னடா ஆச்சு ஏன்டா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க எப்படிங்க எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டு அழைச்சிக்கிட்டே இருந்திருக்கீங்களே, பாவம் இல்லையா, கஷ்டத்துலான்னு இருந்திருப்பீங்க. எனக்கு என்னடா கஷ்டம், ஏங்க குழந்தைக்கு ஏதாவது ஆயிருமோன்னு ஒரு பயம், இந்த மாதிரி பசுபதி பேரை இப்படி பொண்டாட்டிக்கு ஏதாவது பண்ணிடுவானு ஒரு பயம், எல்லா பயத்தையும் சுமந்துட்டு எப்படி மாமா இருந்தீங்க அப்படிங்கிறாங்க. விடு பரவாயில்ல வா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏதாவது வெளியில் போயிட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு போவோமா அப்படின்னு விஜய் கேட்க, இல்லைங்க எனக்கு மனசு சரியில்லை, வாங்க வீட்டுக்கு போவோம்னு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா யமுனா பத்திராளியாக உட்காந்துட்டு இருக்கு. கங்காவும் பார்த்தா செம்மையாக கோத்தோட இருக்கு. ஏன்னா எல்லாத்துட்டையும் போய் வீடியோஸ் எல்லாம் காமிச்சிருதா. சாரதாவுமே பார்த்துட்டு ஒரு மாதிரி ஆகுறாங்க. யதார்த்தமாக கூட போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. யதார்த்தமாக என்ன இவங்க ரெண்டு பேருக்கு வேலை அப்படிங்கிறாங்க. ஃபோட்டோ வீடியோ பார்த்தியல்ல, ஏ அவங்க என்னடி பண்ணிட்டு இருக்காங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க அவ்வளோதான் அப்படின்னு பாட்டியும் சாரதா சொல்லுது. வரட்டும் கேளு, ஆனால் விஜய் இல்லை தெரியுமா, அவர் எங்கேயோ போயிட்டாரு, இவ எங்கேயோ போயிருக்கா அப்படின்னு சொல்லல. ரெண்டு பேரும் ஒன்றா வராங்க. ரெண்டு பேரையும் ஒன்றா பார்த்தோன்னு ஒரு மாதிரி ஆகுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.